அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்தாவு ரஹிமஹுல்லா அவர்கள் அன்னை ஆயிஷா ரலி அல்லாஹு தாலான்ஹா அவர்கள்ட்ட வர்றாங்க. இந்த ஹதீஸ் சஹீஹ் இப்னு ஹிப்பானில் பதிவு செய்யப்பட்டு அவங்கள்ட்ட வந்து, அன்னையர் அவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இருந்து ஆச்சரியமான ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் அதை எனக்கு சொல்லித்தாருங்களேன் என கேட்கக்கூடிய நேரத்தில் அன்னையர் அவர்கள் சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட எதுதான் ஆச்சரியம் இல்லாத ஒரு விஷயம், எல்லாமே ஆச்சரியமான ஒரு விஷயந்தான் என்று சொல்லிவிட்டு ஒரு நிகழ்வை சொன்னாங்க. ஒரு நாள் இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தங்குவதற்காண்டி என்னுடைய ரூம் அறைக்கு வந்தாங்க. என்னுடைய விருப்பில் என்னோட சேர்ந்து படுத்து கொண்டாங்க. என்ன நினச்சாங்களோ தெரியல, திடீரென்று ஆயிஷாவை இறைவனை வணங்குவதற்கு எனக்கு அனுமதித்தா என்று கேட்டுவிட்டு ஒலு செய்தார்கள். தொழுக ஆரம்பித்தாங்க. நீண்ட நேரம் தொழுக ஆரம்பித்தாங்க. அந்த தொழுகை முழுவதும் அவர்கள் கண்களில் கண்ணீர் வடிந்து அவர்களுடைய தாடி வரை நனைந்து நெஞ்சு பகுதி ஃபுல்லாக நனைந்து கொண்டே இருந்தது. அடுத்து ருக்கு செஞ்சாங்க, ருக்குனே அழுது கொண்டே இருந்தாங்க. சுஜூது செஞ்சாங்க, சுஜூதிலே அழுது கொண்டே இருந்தாங்க. இறுதியாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுபுகுக்கு பாங்கு சொல்கிற வர இந்த நிலை தொடர்ந்து கொண்டே இருந்தது. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஆச்சரியப்பட்டு கேட்டேன், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய முன்பின் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டது தான் ஆகிவிட்டது, அல்லாவே அறிவித்து விட்டானே. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஏன் இந்த அளவுக்கு நீங்கள் சிரமப்பட்டு நீங்கள் வணங்கணும் அழுகணும் என கேட்கக்கூடிய நேரத்தில் நான் ஒரு நன்றி உள்ள அடியானாக ஆக வேண்டாமா என்று சொல்லிவிட்டு சூரத்தில் ஆல இம்ரான் இறுதி பகுதியில் இன்ன ஃபி ஹல்கி சமாவாதி வல் அர்லி என்று வரக்கூடிய அந்த வசனங்கள்லேருந்து இறுதி வரை எனக்கு அல்லாஹு தாலா இறக்கி வைத்தான். அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? வான பூமிகளை அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான், அதில் அல்லாஹுனுடைய அத்தாட்சி இருக்கிறது. இரவையும் பகலையும் மாறி மாறி வரச் செய்வதில் அதுக்கு அத்தாட்சி இருக்குது. யாருக்கு அத்தாட்சி இருக்குது? லா ஆயாத்தி லி உலில் அல்பாப், அறிவுடையவர்களுக்கு தெளிவான அத்தாட்சி இருக்கிறது. அந்த அறிவுடையவர்கள் யார்? அல்லதீன யதுகுரூன அல்லாஹ கியாமோ வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம் வ யதஃபக்கரூன். அவர்கள் நின்ற நிலையிலும் உட்கார்ந்திருந்த நிலையிலும் ஒருங்கிணைத்து படுத்த நிலையிலும் இறைவனை நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பார்கள். வ யதஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த், இந்த வான பூமியினுடைய அந்த படைப்புகளை பற்றி அவர்கள் சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். சிந்தித்து விட்டு சொல்வார்கள், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இறைவா இதனை நீ வீணானதாக நீ படைக்கவில்லை. ஃபகினா அதாபன்னார், எங்களை நரகத்தை விட்டு பாதுகாத்து விடு என்று சொல்வார்கள். அப்படி இருக்க நான் எப்படி அழாமல் இருக்க முடியும் என்றார்கள் நபி அவர்கள்.